எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. சிதம்பரம் நடராஜர் கோயிலை கட்டியவர் சோழ காலத்தில் இரண்டாம் குலோத்துங்க சோழன். சிதம்பரம் கோயில் பொற்கோயில் வேந்தன் முதலாம் பராந்தகன். தேவாரம், பெரிய புராணம், திருவாசகம் அரங்கேற்றிடம் சிதம்பரம். திருச்சார் அரங்கேற்றிடம் சிதம்பரம். நந்தனார் சிறப்பு பெற்ற கோயில் சிதம்பரம் கோயில். உலகத்தின் மையம். திருநாவுக்கரசர், திருஞானசம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகிய நால்வர் பாடல் பெற்ற ஸ்தலம் சிதம்பரம். அறிவியல் விஞ்ஞானம் உள்ள கோயில் சிதம்பரம். சிறப்பான கோயில். சோழர்களின் சமய தலைநகரம் சிதம்பரம். ஆருத்ர தரிசனம், நந்தனகுரு பூஜை வருட வருடம் சிறப்பான நிகழ்ச்சிகள் நடைபெறும். பஞ்சபூத தலங்களில் மிகப்பெரிய கோயில் ஆகாயஸ்தலம் சிதம்பரம் நடராஜர் கோயில். சிதம்பரம் உலக பிரசித்தி பெற்ற மிகப்பெரிய கோயில். மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.